Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா armenia azerbaijan பற்றி பிரச்சனை தாங்க பார்க்க போகிறோம். அவங்க மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. 2021 அந்த பிரச்சனை போயிட்டு இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது எங்கன்னா பார்த்தீங்கன்னா நர்குனோ காராபக்குன்ற இடத்துல தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேரை வந்து கொன்னுட்டாங்க. azerbaijan வீரர்கள் வந்து armenia வந்து தாக்கியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய பதட்டம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா russia தாங்க. russia வில் பிரதான எதிர்கட்சி putin உக்கே எதிரானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்ஸி நாவல்னி. அவர் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜெயிலில் வச்சு அவங்க வந்து செத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தார், அதனால் செத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொல்றதுக்காண்டி அவருக்கு வந்து விஷம் வச்சாங்கன்ற மாதிரி நம்ம நியூஸ்லாம் பார்த்துருக்கோம்.
2021
அது போக பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் அவரை வந்து ஜெயிலில் வச்சு கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவரோட ஆதரவாளர்லாம் சொல்கிறாங்க. வாங்க இன்றைக்கி இந்த வீடியோ பற்றி இதில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண நம்பர்கள் தான் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஃபஸ்ட்டு இந்த armenia அசர்பைஜானோட ஃபஸ்ட்டு இந்த ஹிஸ்ட்ரியில் இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனது, பிரச்சனை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனது படி பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நர்கோனோ காராபாக்குன்ற இது இருக்கிற அந்த பகுதி இருக்குல்ல, அந்த பகுதி armenia azerbaijan இது எல்லா பகுதியும் பார்த்தீங்கன்னா 1813 பார்த்தீங்கன்னா russia விட்டிருந்து ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா 1991 வரையும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க russia ட்ட தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. russia தான் அது வந்து கைப்பற்றி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1923 பார்த்தீங்கன்னா சோவியத் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்மேனியாக்காரவங்கள்ட்ட ஒரு இது பண்ணாங்க, ஒரு வாக்கெடுப்பு நடத்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா armenia வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரும்பான்மையாக இருந்தாங்க. அவங்க தான் அந்த பிராந்தியத்தையே வந்து நிறுவிட்டு இருந்தாங்க, அந்த ஃபுல் பகுதியுமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா azerbaijan வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுபான்மையினமாக இருந்தனால வந்து அவங்களோட கை தான் ஓங்கி இருந்துச்சு, armenia கை தான் ஓங்கி இருந்துச்சு அந்த 1923. அப்புறம் நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா 1988 பார்த்தீங்கன்னா armenia வந்து அசர்பைஜானுக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளர்ச்சி எழுத ஆரம்பிச்சிருச்சு. அந்த பிரச்சனை வந்து பெரிய லெவலில் வந்து இதாயிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா russia என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ஓகே இப்படியே போயிட்டு இருந்தால் நம்மளுக்கு தான் தலைவலியாக இருக்குது, இவங்களால இவங்க அடிச்சுக்கிறனால நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு russia என்ன பண்ணிட்டாங்க, 1991 பார்த்தீங்கன்னா russia வந்து இவங்களை பிரித்து விட்டாங்க. பிரித்து விட்டு உங்களுக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சு, நீங்கள் தனி நாடுன்னு சொல்லிட்டாங்க. அந்த அறிவிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து இன்னும் மேலும் பிரச்சனையாயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணமும் russia தாங்க. அதாவது இப்போ நம்ம எப்படி சொல்கிறது, இந்தியா பாகிஸ்தான் பார்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியா வந்து சுதந்திரம், இந்தியா பாகிஸ்தான் நம்ம அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து நாடு வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் எல்லையை வந்து கரெக்டாக வரையறுத்து அது கரெக்டாக பிரித்து கொடுத்தாங்க.
பிரிட்டிஷ்ட சுதந்திரம் ஆனதுக்கப்புறம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா armenia அசர்பைஜானுக்கு வந்து russia வந்து பிரித்து கொடுக்கல. அது வந்து ஒரு குத்துமதிப்பாக போட்டுவிட்டாங்க. அந்த குத்துமதிப்பாக வந்து இது பண்ணதான் பார்த்தீங்கன்னா அந்த நரவனோ காராபக்குன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த பிரச்சனை நீடிச்சுட்டே இருக்கிறது. அதை மட்டும் அவங்க கரெக்டாக அந்த கான்ஃப்ளிக்ட் நடக்காத அளவுக்கு அவங்க பிரித்து கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இப்போயும் இது இது அது இவ்வளோ பேரும் நடந்திருக்க போகிறது கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா armenia வந்து பார்த்தீங்கன்னா azerbaijan வந்து போர் தொடுத்தாங்க அந்த டைமில் வந்து 1992. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போர் தொடுத்தா பார்த்தீங்கன்னா அசர்பைஜானோட armenia தான் வந்து அப்போ வந்து ரொம்ப அந்த டைமில் வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2006 பார்த்தீங்கன்னா வாக்கெடுப்பு நடத்துனாங்க. அந்த கராபக்குன்ற இடத்துல வந்து வாக்கெடுப்பு நடத்துனாங்க. அந்த வாக்கெடுப்புலாம் பார்த்தீங்கன்னா வந்து armenia கை தான் ஓங்கி இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா 2020 தான் பார்த்தீங்கன்னா azerbaijan வந்து பார்த்தீங்கன்னா armenia வந்து ஓரளவுக்கு வந்து கட்டுப்படுத்தினாங்க. அது இல்லாமல் 2022 இப்போ லாஸ்ட் 2023 பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை ஒரு பிரச்சனை வந்தப்போ என்ன பண்ணுறாரு armeniaவோட அதிபர் என்ன சொல்லிட்டாருன்னா, இதை வந்து நீங்களே வந்து இந்த பிராந்தியத்தை வச்சுக்கோங்கன்ற அளவுக்கு சொல்லிட்டாரு. எங்களுக்கு வந்து சீஸ்பயர் தான் வேணும், அமைதி தான் முக்கியன்ற அளவுக்கு அவர் வந்து இது பண்ணிட்டாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவர் 4 சோல்ஜரை வந்து பார்த்தீங்கன்னா அசரி ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த 4 சோல்ஜரை வந்து பார்த்தீங்கன்னா சதர்ன் ரீஜனில் வந்து சுனிக்னு ஒரு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த armeniaவோட சோல்ஜர்ஸ் வந்து கொன்னுட்டாங்க. யார்? azerbaijan வந்து கொன்னுட்டாங்க. அந்த பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன எங்கே போய் நிற்கிது பார்த்தீங்கன்னா azerbaijan வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து மறுபடியும் வந்து பார்டரை கிராஸ் பண்ணி உள்ளே வராங்க, இது வந்து நல்லதே கிடையாது, இதே பிரச்சனை போயிட்டே இருக்கும், அதனால நாங்கள் நீண்ட நாள் போகிற ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டாரு. அது சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா அங்கே பிரச்சனை போயிட்டே இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இஸ்ரேல் ஹமாஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா russia உக்ரைன், இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இதில் வேற இந்த மறுபடியும் இவங்க வேற போர் ஆரம்பிக்க போகிறோன்னு சொல்கிறது வந்து இன்னும் பிரச்சனை தான் போயிட்டுருக்கும். மேபி வேர்ல்டு வார் 3 ஆரம்பிக்க கூட வந்து வாய்ப்பில் தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நடந்த இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா russia தான் வந்து இவங்களுக்கு வந்து 2021 நடந்த பிரச்சனைகளை கூட russia தான் வந்து சமரசம் பண்ணி வச்சாங்க. ஏன்னா இது வந்து முன்னாடி வந்து சோவியத் russia வில் வந்து இருந்த பகுதினால russia தான் வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது போக பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள் பார்த்தீங்கன்னா இந்த azerbaijan வந்து கண்டிச்சிருந்தாங்க. அதாவது மேற்கொள்ள நாடு இருக்குல்ல, யூரோப்பியன் இருக்குல்ல, அவங்களாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா armeniaவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, armenia பக்கம் தான் நிற்பாங்க. கடந்த சில மாதத்துக்கு முன் கூட பார்த்தீங்கன்னா இவங்க கமலா ஹாரிஸ் இருக்காங்க, வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா, அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு போயிருந்தாங்க. armeniaவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருப்போம் அந்த மாதிரி அளவுக்கு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதாவது அவங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்களே, உங்களுக்கு வந்து ஆயுத உதவி நிதி உதவி தாரோம் அப்படின்ற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட இது இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா russia வந்து பார்த்தீங்கன்னா azerbaijan க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி russia வந்து ரெண்டு நாட்டுக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டால் russia வோட இதுலேருந்து பிரிஞ்சனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையுமே அவங்க வந்து டக்குன்னு இது பண்ணிடக்கூடாது, உடனே எதிர்த்து இது பண்ணிடக்கூடாது, யாராச்சும் ஒரு ஆளுக்கு மட்டும் சப்போர்ட் கொடுத்தா ஏதோ பிரச்சனையாரு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே russia சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அடுத்து இஸ்ரேல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு armeniaவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா துருக்கி அடுத்து ஈரான் இது போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா azerbaijan சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதனால் வந்து எப்படின்னா இது வந்து ரெண்டோட யார் இந்த பக்கம் இருக்கவங்க பெரியவங்களா அந்த பக்கம் இருக்கவங்க பெரியவங்களான்ற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடக்க போகுதுன்றது போக போக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த இப்போ இது வந்து போகிற அளவுக்கு வந்து இன்னும் மறுபடியும் ஆரம்பிக்க போகிறாங்களா இல்லை இந்த பேச்சோட நிப்பாட்டிடுவாங்களா அப்படின்ற அளவுக்கு தான் தெரிய போகுது. சரி, நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது russia வை சேர்ந்த அலெக்ஸி நாவலனி தாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் வச்சு அவர் வந்து செத்துருக்காரு. ஆனால் அவர் ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் வந்து நார்மலாக சாக மாட்டார், அவருக்கு இப்போ 45 வயசு தான் ஆகுது, ஆனால் அவர் எப்படி டக்குன்னு செத்துருப்பார், அவர் வந்து உள்ளே வச்சு கொன்னுட்டாங்கன்ற அளவுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது நாவல்னி வந்து ஒரு அவரோட இன்டர்வியூவில் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு.
இது என்ன சொல்லியிருக்காருன்னா, புட்டினை பார்த்து நீங்களாம் தான் பயப்படுறீங்க, நான் பயப்படவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் ஆபத்து இருப்பதை நான் உணர்றேன், ஆனால் இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாவல்னி வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் வந்து தைரியசாலி தாங்க. அவர் வந்து சாகிற வயசு கிடையாதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா புட்டினுக்கு எதிர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 2018 வந்து அவர் வந்து தேர்தல் நிற்கிறதா சொல்லியிருந்தார். அதை முன்பே நம்ம பார்த்தோம். 2007 தேர்தல் நிற்கிறேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவருக்கு வந்து நிற்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் மேலே வந்து வழக்கு இருக்குங்க. அதாவது வந்து ஏமாற்று இந்த வழக்கு, கிரிமினல் கேஸ் வந்து 2 இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா 2013 வந்து சீட்டிங் கேஸ் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதனால் அவர் வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நேவல்னி பார்த்தீங்கன்னா 2013 பார்த்தீங்கன்னா மாஸ்கோவில் பார்த்தீங்கன்னா மேயர் தேர்தலில் நின்று போட்டிட்டார். ஆனால் அப்போ வந்து அது ரெண்டாவது இடத்துல தான் பிடிச்சார். ஃபஸ்ட்டு இடத்துல வேற ஒருத்தர் russia இவரோட சேர்ந்தவர் ஒருத்தர் ஜெயிச்சிட்டார். யாரும் putin ஆதரவாளர் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு. அதனால் அவர் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அப்பயும் பார்த்தீங்கன்னா 27% வாக்குகள் பெற்றிருந்தார். அதை பிரதானமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து புட்டினை வந்து தோக்கடிக்காண்டி 2018 நின்னார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2020 பார்த்தீங்கன்னா நேவல்னி வந்து பார்த்தீங்கன்னா பாய்சன் வச்சுட்டாங்க. பாய்சன் வச்சுன்னா அவர் வந்து அவர் ஜெர்மனியில் இதில் பெர்லினில் போய் அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் ஆகிட்டார். அந்த இதுக்கு வந்து பாய்சன் வச்சது யாருன்னு கேட்டால் இவர் putin தான் வச்சாருன்ற அளவுக்கு வந்து அவர் குற்றம் சாட்டினார். இந்த மாதிரி எனக்கு வந்து putin வந்து குற்றம் வச்சு பாய்சன் கொடுத்துட்டாரு அப்படின்ற அளவுக்கு குற்றம் வச்சார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 2021 பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு ஒரு தண்டனை கொடுத்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீட்டிங் கேஸ் ஒன்று வந்து 2013 நடந்துச்சு. அதுக்காண்டி அவருக்கு வந்து 2.5 வருஷம் வந்து தண்டனை கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2022 பார்த்தீங்கன்னா அந்த கேஸுக்கு அப்புறம் இன்னொரு கிரிமினல் கேஸ் 2 கேஸுன்ற மாதிரி அது எல்லாமே வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதாவது புட்டினால ஜோடிக்கப்பட்ட வழக்கு ஸோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 9 வருஷம் சிறை தண்டனை கிடச்சிது. அது சிறைனா சாதாரண சிறை கிடையாதுங்க. அங்கே வந்து போலார் உல்ஃப்னு ஒரு ஜெயிலாம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஜெயிலில் இருக்குமா. அந்த ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நார்மலாக இருக்கவங்க யாராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குளிர் பிரதேசம் தான் ஆர்டிக் ரீஜனு. அந்த ஜெயிலையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இத்தனை வருஷம் தாக்கு பிடிச்சதெல்லாம் பெருசுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அந்த ஜெயிலில் வந்து யார் யாரெல்லாம் போடுவாங்கன்னா மிக ரொம்ப அதிகமான குற்ற செயலில் யார் யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்கள மாதிரி ஆளை தான் தூக்கி அந்த தண்டனைக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இவரையும் போட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளோட தலைவர்லாம் வந்து இந்த மாதிரி நாவல்னி இறந்ததுக்கு வந்து கண்டனம் சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எதிராக இருந்திருக்காரு, அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இவர் வந்து நீங்கள் கொலை பண்ணுற அளவுக்குலாம் நீங்கள் போயிடக்கூடாது, இது நாங்கள் விசாரணை வலயத்துக்குள்ளே கொண்டாடக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அளவுக்கு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா புட்டினுக்கு எதிராக வந்து அவர் வந்து கரப்ஷனு அப்படின்ற அளவுக்கு வந்து குரல் கொடுத்தாரு. putin வந்து இந்த மாதிரி வந்து நிறையா சீட்டிங் பண்ணுற அளவுக்கு வந்து குரல் கொடுத்தது ஒரே ஒரு ஆள் நாவல்னி மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும் russia வில் வந்து யாராச்சும் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். அதையும் மீறி அவர் வந்து வந்து அவரோட குரலை வந்து உயர்த்தினார். ஆனால் இருந்தாலும் அவர் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து கொடுமைப்படுத்தி கொன்றிருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு சொல்கிறாங்க. சரி நண்பர்களே, இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.